வணக்கம், இது உங்கள் ஸ்ரீ நைரா காட்டன்ஸ். இன்றைக்கி நான் பார்க்குற சாரீ கலெக்ஷன்ஸ் ரொம்ப வித்தியாசமான ரொம்ப யூனிக்கான சாரீ கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோங்க. ஆமாங்க, ஃபேன்சியான லினன் ஃபேப்ரிக்கில் டிஷ்யூ பிளண்ட் பண்ணி கொடுத்துருக்கோங்க. ரொம்ப யூனிக்காக இருக்குங்க. இதில் வர்ற டிசைன்ஸும் அப்படிதாங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. இது ப்ளவுஸுங்க. முந்தி பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குங்க. இதுதாங்க முந்தி. இது சேரீயில் வர்ற டிசைனுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இதெல்லாம் ஒரு நைட் ஃபங்க்ஷனுக்கு கூடி வியர் பண்ணிட்டு போகலாங்க. ரொம்ப ரிச்சாக இருக்குது. ரொம்ப அழகான டிசைனுங்க. இந்த வீடியோவில் 3 டிசைன் சேரீயை காட்டியிருக்கோங்க. அதில் உங்களுக்கு எந்த டிசைன் எந்த கலர் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி இந்த சேரீயை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. ஒரு புடவை வேணும்னாலும் உங்கள் வீட்டிலேருந்தே வாங்கிக்கலாம். சிங்கிள் சேரீ கொரியர் அவைலபிள் இருக்குது. நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிங்க, ஒரு புடவை உங்கள் வீட்டிலிருந்தே வாங்கிக்கலாம் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணி. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ரெண்டாவது டிசைன் சாரீங்க. இதாங்க முந்தி, ரொம்ப சூப்பராக இருக்குது. இது ப்ளவுஸுங்க. சாரீக்கு மேட்ச் பண்ணி டார்க்காக கொடுத்துருக்கோம். சாரியோட கலருக்கு இந்த ஃப்ளவருக்கு மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோங்க ப்ளவுஸு. எல்லா சாரியிலுமே டசல்ஸும் மேக் பண்ணியிருக்கோங்க. இந்த சாரியோட டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா சாரியோட லென்த்து 5.5 மீட்டர் வருங்க. ப்ளவுஸ் 80 பாயிண்ட் வரும். சாரியோட அகலம் 45லேருந்து 47 இன்ச் வரைக்கும் வருங்க. ரொம்ப லைட் வெயிட்டான ரொம்ப சாஃப்டான ஃபேப்ரிக்குங்க. மெயின்டெனன்ஸும் அப்படி தாங்க, ரொம்ப ஈஸியான மெயின்டெனன்ஸுங்க. வீட்டிலேயே மைல்டாக ஷாம்பு வாஷ் பண்ணால் போதுங்க. ட்ரை வாஷ் எல்லாம் கொடுக்க வேண்டியது இல்லைங்க. கஞ்சி போடணும், அயன் பண்ணணுங்கிற அவசியம் கூட இருக்காதுங்க. இதெல்லாம் ஒரு ஆஃபீஸ் வேர்க்காக இருந்தாலும் சரிங்க, ஒரு ஃபங்க்ஷன் வேர்க்காக இருந்தாலும் சரி, ஒரு கிஃப்ட் பர்பஸ்க்காக இருந்தாலும் சரிங்க, எதுக்காக இருந்தாலும் ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். இது விலையும் அப்படிதாங்க, ரொம்ப கம்மியான விலைங்க. இவ்வளோ கம்மியான விலைக்கு இவ்வளோ அழகான குவாலிட்டியான சாரீஸை நீங்கள் எங்கேயுமே பார்க்கவே முடியாதுங்க. ஸ்ரீ நைரா காட்டன்ஸ் வாங்க. இந்த மாதிரி எங்ககிட்ட ஆயிரக்கணக்கான டிசைன்ஸ் இருக்குங்க. நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கலாங்க. எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் இந்த வீடியோவோட கடைசியிலையும் இருக்குங்க. எங்ககிட்ட ரீசெலர் குரூப் இருக்குங்க. ரீசெலர் குரூப்போட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாம். இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சேரீயில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாங்க. Thank you, thanks for வாட்சிங். நன்றி.